வணக்கம். இந்திரா காந்தி அமெரிக்காவிற்கு சவால் விட்ட அந்த சூழ்நிலையை பற்றி பெரும்பாலானவர்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. அப்போதைய சூழ்நிலை அப்படி இருந்தது. அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிராக செயல்படுவது தெரிந்துதான் அமெரிக்காவின் நிலைப்பாடுகளை நிராகரித்து போரில் இறங்க வேண்டியதாயிற்று. ஆனால் அன்றைய சூழ்நிலை இன்று இல்லை. மன்மோகன் சிங்கின் காலத்திலும் அதற்கு முந்தைய பிரதமர்களின் காலத்திலும் அமெரிக்காவுடனான உறவு மேம்பட்டு வந்தது. அடல் பிஹாரி வாஜ்பாய் அதில் மிகப்பெரிய பங்கு வகித்த ஒருவராவார். அமெரிக்காவும் இந்தியாவும் இன்று நல்ல உறவில் தான் இருக்கின்றன. கடந்த முப்பது ஆண்டு கால இந்தியா அமெரிக்கா உறவின் வரலாற்றை பார்த்தால் இந்தியா இதுவரை காட்டாத அசாதாரணமான தைரியத்தை இப்போது அமெரிக்காவுடன் தொடர்புடைய விஷயங்களில் காட்டியிருக்கிறது. அதாவது இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கி இந்தியாவில் கொண்டு வந்து சுத்திகரித்து பின்னர் அதை ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் விற்று லாபம் ஈட்டுகிறது என்பதைத்தான் ட்ரம்பும் அவருடன் பணியாற்றும் அதிகாரிகளும் சொல்கிறார்கள். அதற்கெதிராக அமெரிக்கா மிகப்பெரிய எதிர்வினைகளையும் ஆற்றியிருந்தது. இந்தியா வேறு வழி இல்லாமல் தமது தேவைக்கு மட்டும் எண்ணெய் வாங்கி சுய தேவைக்காக பயன்படுத்தவில்லை. இந்தியா எண்ணெய் வாங்கி மற்ற நாடுகளுக்கு விற்று லாபம் ஈட்டுகிறது. ரஷ்யா உக்ரைன் போருக்கிடையில் இந்தியா லாபத்தை அறுவடை செய்கிறது என்ற கடுமையான குற்றச்சாட்டை அமெரிக்கா இந்தியாவின் மீது உயர்த்தியுள்ளது. அந்த குற்றச்சாட்டை இந்தியா இப்போது எதிர்கொள்ளும் விதம் ஒயிட் ஹவுஸிலேயே அதிர்வலைகளை பரப்பியுள்ளது என்று சொல்லலாம். காரணம், அது தொடர்பாக பதிலளிக்கும் போது மிகவும் வலுவான மற்றும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார் நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர். கடந்த காலத்தில் எந்த ஒரு இந்திய அரசாங்கமும் இவ்வளவு கடினமான மொழியில் அமெரிக்காவை விமர்சிக்கவோ அல்லது எதிர்ப்பை வெளிப்படுத்தவோ செய்திருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் நடந்த போருக்கு பிறகு இவ்வளவு கடுமையான மொழியில் அமெரிக்காவிற்கு எதிராக பதிலளிக்கும் ஒரு அரசாங்கம் வாஜ்பாய்க்கு பிறகு இப்போதுதான் இந்தியாவை ஆள்கிறது. வர்த்தகத்தின் மீது எல்லா வகையிலும் சாதகமான நிலைப்பாடு கொண்ட அமெரிக்கா அரசாங்கம் மற்ற நாடுகள் வர்த்தகத்தின் மூலம் பணம் சம்பாதிப்பதாக குற்றம் சாட்டுவது கேலிக்குரியதாகும். இந்தியாவிலிருந்து கச்சா எண்ணெயையோ சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயையோ வாங்குவதில் ஏதேனும் பிரச்சனை இருப்பதாக நினைப்பவர்கள் அதை வாங்க வேண்டாம். அவர்களை யாரும் வாங்குமாறு கட்டாயப்படுத்தவில்லை. ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இத்தகைய பரிவர்த்தனைகளை நடத்தத்தான் செய்கின்றன. ஆனால் மற்ற நாடுகள் வாங்குவதும் விற்பதும் அமெரிக்காவை அசௌகரியப்படுத்துகிறது என்று காட்டமாக கூறியுள்ளார் ஜெய்சங்கர். மொத்தத்தில் டாக்டர் ஜெய்சங்கரின் வார்த்தைகள் தோட்டாக்களை போல் வெளிப்பட்டுள்ளன என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த விஷயத்தில், அதாவது இந்தியாவிற்கு எதிரான விமர்சனங்கள் வரும்போது அவர் எந்த கொம்பனாக இருந்தாலும் தக்கதான பதிலடி கொடுப்பதில் வல்லவராவார் நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர். இதற்கு ஒரு பதில் சொல்ல அமெரிக்காவால் முடியும் என்று தோன்றவில்லை. இந்தியாவின் எண்ணெய் உங்களுக்கு வேண்டாம் என்றால் வாங்க வேண்டாம், இப்போது நீங்கள் வாங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள், வேண்டாம் என்றால் விட்டுவிடுங்கள், உங்களை யாராவது கட்டாயப்படுத்துகிறார்களா என்று அவர் சொன்ன விதம் வேறு லெவல் என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவை எந்த வகையிலும் அவமானப்படுத்தவில்லை. ஆனால் சொல்ல வேண்டியதை கூர்மையான வார்த்தைகளை பயன்படுத்தி மிகவும் வலுவான மொழியில் சொல்லியுள்ளார். அதுதான் டாக்டர் ஜெய்சங்கரின் தனித்தன்மையாகும்.
அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் முன்னேறிக் கொண்டிருக்கின்றன. பேச்சுவார்த்தை வெற்றி என்றோ தோல்வி என்றோ இப்போது சொல்ல முடியாது. முன்னாள் அமெரிக்க அதிபர்களில் இருந்து எல்லாவற்றிலும் வேறுபட்ட முறையில் உலகை அணுகுகிறார் ட்ரம்ப். இதுபோன்று வெளியுறவு கொள்கைகளை பொதுமன்றத்தில் அறிவிக்கும் ஒரு ஜனாதிபதி இதற்கு முன்பு இருந்ததில்லை என்றும் ஜெய்சங்கர் சொல்கிறார். அதாவது ட்ரம்பின் வெளியுறவு கொள்கையைத்தான் இங்கே மறைமுகமாக இந்தியா விமர்சித்திருக்கிறது. ட்ரம்ப் செய்வது தவறு என்ற ஒரு தொனி அவரது வார்த்தைகளில் உள்ளது. எந்த பயமும் இல்லாமல் தான் அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தலை இந்தியா எதிர்கொண்டு செயல்படுகிறது. எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் டெல்லியில் ஏற்பாடு செய்திருந்த வேர்ல்டு லீடர்ஸ் போரத்தில் தான் எஸ் ஜெய்சங்கர் அதுபோல் அமெரிக்காவை கடுமையாகவே விமர்சித்து வலுவான இந்தியாவின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருக்கிறார்.